காமராஜர் புகழுக்கு பெருமை சேர்ப்பது கல்விப் பணியே, சமுதாய பணியே. நல்லூர் சிஎஸ்சி ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் சிறப்பு பட்டிமன்றம். ஆலங்குளம் நல்லூர் சிஎஸ்சி ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழாவையொட்டி கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது. காமராஜர் புகழுக்கு பெருமை சேர்ப்பது கல்வி பணியே, சமுதாய பணியே என்ற தலைப்பில் சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு கல்லூரி செயலர் மற்றும் தாளாளர் ஜேசு ஜெகன் தலைமை தாங்கினார். கல்லூரி முதல்வர் வில்சன் வரவேற்றார். தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில பேச்சாளரும் மாநில இலக்கிய அணி துணைத் தலைவருமான ஆலடி சங்கரையா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பட்டிமன்றம் நடுவராக பங்கேற்றார். பெருந்தலைவர் காமராஜர் புகழுக்கு பெருமை சேர்ப்பது கல்வி பணியே என்ற தலைப்பில் தமிழ்துறை பேராசிரியர் சொர்ணலதா, மாணவிகள் தமிழ்ச்செல்வி, இ. ராம ரத்ன ராகவேந்திர ராணி ஆகியோர் பேசினர். சமுதாய பணியே என்ற தலைப்பில் ஆங்கிலத்துறை பேராசிரியர் சாமுவேல் செல்வின் துரை, மாணவிகள் மெர்லின், ஜெனிஃபா ஆகியோர் பேசினர். பெருந்தலைவர் காமராஜர் வாழ்க்கை வரலாறு தொடர்பான குறும்படம் திரையிடப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கல்லூரி செயலர் ஜேசு ஜெகன், முதல்வர் வில்சன், நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர்கள் ஜோகன்னா, ஜெய டேவிசன், இமானுவேல் மற்றும் பேராசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் செய்திருந்தனர். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது.